என் குழந்தையே இன்று உன் வராகி என்னை மனதார தொட்டு விட்டாயல்லவா உன் தாயானவள் இன்று இரவுக்குள் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் ஒன்றை கொடுத்து விடுவேன் அது என்னவாக இருக்கும் ஏதுவாக இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம் என் பிள்ளையே அம்மா உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமான ஒரு விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன் என் பிள்ளையே அதுபோல இன்றைய தேதியில் இருக்கின்ற எண்களை நீ பார்த்தாயா இதுவும் உனக்கு இன்று வெற்றியை கொடுப்பதற்கான முதலாவது அறிகுறியாகும் என் குழந்தை இந்த எண்ணை நீ இன்று எங்கு காண்கின்றாயோ இல்லையோ உன் தாயானவள் நான் உனக்கு காண்பித்து கொடுத்ததை பார்த்து விட்டாலே போதும் அம்மா என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன் ஏதோ ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடப்பதை அம்மா உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன் நல்ல திருப்பங்களை என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே அந்த திருப்பத்தை நான் உனக்கு நீ எதிர்பாராத நேரத்தில் கொடுத்து விடுகின்றேன் என் பிள்ளையே இந்த வாழ்க்கை எத்தனை முறை உனக்கு கஷ்டத்தை கொடுத்தது என்று எண்ணுகின்றாயோ அந்த கஷ்டத்திலிருந்து உன்னால் விடுபட முடியும் என்றும் நீ எண்ண வேண்டும் எல்லா கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது இந்த கஷ்டத்திலிருந்து விடுபடுவதற்கு உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் தங்கமே ஒவ்வொரு நாளிலும் நீ நினைக்கின்ற செயல் வெற்றி கிடைக்கின்றதோ இல்லையோ உன் நம்பிக்கை மட்டும் குறைந்துவிடக்கூடாது உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் வெளியில் வந்து விடக்கூடாது எந்த ஒரு காரணத்திற்காகவும் உனக்குள் இருக்கின்ற நல்ல விஷயங்களை உன்னிடத்திலிருந்து விட்டுவிடாமல் நீ உன்னிடத்திலேயே அதனை தேக்கி வைத்து கொள்ள வேண்டும் எந்த இடத்தில் தேவையோ அந்த இடத்தில் உன்னுடைய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு கை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே ஒருவரை தேடி சென்று பெறுகின்ற அன்பிற்கு எப்பொழுதுமே மதிப்பு குறைவுதான் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா நாம் தேடி தேடி சென்றால் அவர்கள் மனதில் இடத்தை பிடித்து விடலாம் என்று என் பிள்ளையே ஏற்கனவே அவர்கள் மனதில் முடிவு செய்து வைத்திருக்கின்ற ஒரு விஷயம் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது கூடாது என்று அது அவர்கள் செய்கின்ற நடவடிக்கைகளிலேயே உன்னால் புரிந்து கொள்ள முடியும் அதை புரிந்து கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்கு வந்துவிட்டது என்றால் இது போன்று உன்னை ஒதுக்குகின்ற ஒருவரை மீண்டும் மீண்டும் நீ தேடி சென்றுவிட மாட்டாய் என் தங்கமே இது ஒரு வகையான மனிதர்கள் என்றால் இன்னொரு வகையான மனிதர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் தெரியுமா எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக உன்னிடத்தில் சொல்வது கிடையாது மாறாக உன்னை பற்றிய ஒரு விஷயம் தெரிந்துவிட்டது என்றால் அதை அருகில் இருப்பவர்களிடம் மற்றவர்களிடம் சொல்லி கேலியும் கிண்டலும் மட்டுமே செய்வார்களே தவிர நேரடியாக உன்னிடத்தில் சொல்வது கிடையாது என் பிள்ளையே அவர்கள் போல நீயும் இருந்து விடாதே எந்த ஒரு விஷயம் உனக்கு தெரிந்தாலும் அதை யாரை பற்றியது என்றாலும் நேரடியாக அவர்களோடு பேசி விடுவது மட்டுமே நல்லதாகும் என் தங்கமே மனதிற்குள் மறைத்து வைத்து ஒருவரினுடைய விஷயங்களை நாம் மற்றவர்களிடத்தில் சொல்வது தவறான செய்தி இது நமக்கு நடந்தால் நம் மனது என்ன பாடுபடுமோ அதுபோலத்தானே மற்றவர்களுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதன்படி நடக்க வேண்டும் என் தங்கமே மற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தி விடலாம் ஆனால் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் அது போன்ற செயல்களை உன்னை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்தும் நீ மனதளவில் காயப்பட்டால் உன் வாழ்க்கையில் உனக்கு இன்னமும் அதிகமான கெடுதல்கள் வந்து சேர்ந்துவிடும் என் தங்கமே எத்தனை பேர் அறிவுரை சொன்னாலும் சரி எத்தனை பேர் உனக்கு முடிவுகளை கொடுத்தாலும் சரி கடைசியில் முடிவை எடுப்பது நீயாக மட்டுமே இருக்க வேண்டும் உன்னுடைய மனசாட்சி சொல்வதுபடிதான் நீ நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையும் தொலைத்து விடாதே என் தங்கமி எப்பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீ செய்ய வேண்டிய முதலாவது விஷயம் என்ன தெரியுமா ஒரு சிறு துளி அளவு கூட உனக்குள் உன்னை பற்றிய சந்தேகம் வந்துவிடக்கூடாது முடியுமா முடியாதா என்ற கேள்வி உனக்குள் வந்துவிடக்கூடாது நம்மால் மட்டுமே முடியும் நம்மால் முடியாது என்ற ஒரு செயல் இங்கு கிடையாது என்கின்ற தன்னம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும் உன்னுடைய இந்த நம்பிக்கை மட்டும்தான் உனக்கு மூலாதாரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே பொன்னில்லை பொருள் இல்லை பணம் இல்லை வசதி வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உன்னிடத்தில் இருக்கின்ற உன்னுடைய தன்னம்பிக்கை உன்னுடைய தைரியம் உன்னுடைய மனோபலம் இவற்றையே உன்னுடைய மூலாதானமாக வைத்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும் யார் தடுத்து நிறுத்துவது உன்னுடைய முன்னேற்றத்தை யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் செய்துவிட முடியாது இவையெல்லாம் உனக்குள் இருக்கும் பட்சத்தில் யாராலும் உன்னை ஆட்டி படைக்க முடியாது என்பதனை புரிந்துகொள் என் பிள்ளையே ஆசைப்பட்டது வேண்டும் என்று நினைக்கின்றன ஆசைப்பட்ட விஷயத்தை அடைவதற்கு எந்த அளவிற்கு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதில் கவனம் வேண்டும் என் தங்கமே நீ கேட்பதை உன் கைகளில் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் அதற்கு உன்னுடைய முயற்சி எந்த அளவிற்கு இருக்கின்றது என்பதில் தெளிவாக இரு உன்னுடைய வாழ்க்கையை அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுப்பதல்ல இத்தனை கால கஷ்டத்திற்கான பலன் அதை எப்படியும் மீட்டெடுத்து நீ வாழ வேண்டியதுதான் உன்னுடைய இத்தனை நாள் முயற்சிக்கான பலன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே விட்டு கொடுப்பல் என்பது எதை விட்டு கொடுக்க வேண்டும் என்கின்றதை பொறுத்தது ஒரு பொன்னையோ பொருளையோ விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் என் பிள்ளையே அதை பெறுகின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் இதை அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்னவென்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு அதனை செய்ய வேண்டும் விட்டு கொடுப்பது என்றால் என்ன தன்னிடம் இருப்பதை இன்னொருவருக்கு கொடுப்பது முதலில் அது உனக்கு தேவையா உன் வாழ்க்கைக்கு அது தேவையா அது இல்லை என்றாலும் உன்னால் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட முடியுமா என்பதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டுதான் அடுத்தவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டும் விட்டு கொடுத்து நல்ல பெயரை வாங்குவதும் அடுத்தவர்கள் முன்னிலையில் தியாகி என்று பெயர் எடுப்பதும் விஷயம் கிடையாது விட்டு கொடுப்பது என்பது உனக்கு அந்த விஷயத்தின் மீது ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அல்லது உனக்கு அது இல்லாமலும் சமாளிக்க முடியும் என்றால் மட்டும்தான் இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் செய்ய வேண்டும் இடத்தில் நல்ல பெயர் எடுத்து இங்கு எதுவும் சாதிக்கப் போவது கிடையாது உன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நீ செயல்பட வேண்டும் இந்த இடத்தில் இந்த செயலை செய்தால் நமக்கு பேரும் புகழும் கிடைக்கும் என்று எதையும் செய்துவிடாதே இந்த இடத்தில் இதை செய்தால் நம் மனதிற்கு திருப்தி கிடைக்கும் நம்முடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும் என்று உனக்கு தோன்றினால் மட்டும் தான் நீ அதனை செய்ய வேண்டும் என்பதில் கவனமாக இருந்துவிட்டால் போதும் என் பிள்ளைக்கு இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை நான் உறுதியாக கொண்டு வந்து கொடுப்பேன் எத்தனை முறை இந்த வாழ்க்கை உனக்கு போக்கு காட்டியதோ அத்தனை முறைக்கும் சேர்த்து வைத்து என் பிள்ளைக்கு நல்லதை உன் அம்மா நடத்தி கொடுப்பேன் என் தங்கமே அடுத்தவர்களை பார்த்து அவர்கள் போல வாழ வேண்டும் என்று நினைக்காமல் உன்னுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக வாழ என்ன செய்ய வேண்டுமோ அதை என் பிள்ளை நீ தெளிவாக செய்ய வேண்டும் அடுத்தவன் ஏமாற்றத்தான் துடித்து கொண்டிருப்பான் நீ ஏமாறுவதற்கு தயாராக இருக்கும் பட்சத்தில் உன்னை ஏமாற்றுவதற்கு ஒரு கூட்டம் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டுதான் இருக்கும் என் பிள்ளை இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக இருக்க வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் தெளிவாக இருக்க வேண்டும் லும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது என்பதில் நீ மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு என்றென்றைக்கும் துணையாக இந்த தாயானவள் இருக்கின்றாள் என்பதனை மறக்காமல் இருக்க வேண்டும் அம்மா நீ கேட்ட விஷயத்தை உனக்கு நிரந்தரமாக்கி உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக்கி இன்று உன்னை நல்ல வாக்கோடு சந்தித்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வர ஆகிய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்